ஏழு பெண்களின் சந்தோஷம். பரிசுத்த வேதாகமத்தின்படி மலடி என கருதப்பட்ட 7 பெண்கள் இருந்தனர். ஈசாக்கின் தாயான சாராள், ஏசா யாக்கோபின் தாயான ரெபேக்காள், யோசேப்பு பெஞ்சமின் தாயான ராஹேல், சிம்சோனின் தாயான பெயரிடப்படாத மனோவாவின் மனைவி, சாமுவேலின் தாயான அன்னாள், எலிசா ஊழியத்தில் சந்தித்த சூனேமித்தியாள் மற்றும் யோவான் ஸ்நானகனின் தாயான எலிசபெத் ஆவர். இவர்கள் பட்ட வேதனைகளை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. தாய்மைதான் ஒரு பெண்ணின் முழுமையான ஆசிர்வாதம் என்றும், மலடியாக இருப்பது பெரும் சாபமான காரியம் என்றும் அன்று முதல் இன்று வரையிலும் பெரும்பாலானோரின் மனதில் உள்ளது. ஆனால் தேவனுடைய வேளை வந்தபோது அவர்கள் அனைவருக்கும் தேவன் குழந்தையை கொடுத்து தாய்மை நிலையை அடைய செய்தார். இந்த 7 பெண்களுமே தேவனின் திட்டத்தினை சரியாக செய்து முடித்து இவர்களின் சந்ததியையும் தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்க செய்தார்கள். சகரியா எலிசபெத் தம்பதியர் நீண்ட வருடங்கள் ஜெபித்து முயற்சித்து காத்திருந்திருப்பார்கள். வயது மூப்பின் காரணமாக சரீரத்திலும் நம்பிக்கையிலும் கூட தளர்வு ஏற்பட்டிருக்கலாம். ஆயினும் தேவன் அவர்களை மறக்கவில்லை. அதிசயத்தை பாருங்கள். ஆபிரகாம் சாராளை போலவே எலிசபெத் தம்பதியினரும் குழந்தை பிறக்கும் வயதை கடந்த போதும் அவர்கள் ஒரு மகனை பெற்றார்கள். எலிசபெத்தின் மகன் யோவான் ஸ்நானகனாக வளர்ந்தார். அவர் கர்த்தருக்கு முன்பாக எலியாவின் ஆவியிலும் வல்லமையிலும் ஊழியம் செய்து ஏசா மல்கியாவின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி கர்த்தருடைய வழியை ஆயத்தப்படுத்திய தீர்க்கதரிசியாக வாழ்ந்து சாதித்தார். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கர்ப்பத்தின் கனி ஆசிர்வாதத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களை குறித்தும் உங்கள் சந்ததியை குறித்தும் தேவனிடத்தில் பெரிய திட்டம் ஒன்று உள்ளது என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். தேவன் என்னை மறந்தார் என நினைத்து மனம் தளர வேண்டாம். வேதத்தில் மலடி என கருதப்பட்ட 7 பெண்களுக்கு உதவியவர் உங்களுக்கும் உதவுவார். கவலையை விட்டுவிடுங்கள். கர்த்தர் மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா என்ற வசனத்தை அறிக்கை செய்து ஜெபித்து ஆசிர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். விசுவாசத்தோடே நீங்கள் அறிக்கை செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். நம் தேவன் அற்புதங்களை செய்கிறவர். உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். ஆமேன். அல்லேலூயா.